Hello friends, welcome to Easy Quick Samayal. Today சமையல் Kadalai chutney. ரொம்ப ரொம்ப Tasty இருக்குங்க, healthy இருக்கும், ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிக்கலாம். தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. வாங்க Kadalai chutney எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடலை சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோன்னா ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன், அதே சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சோண்டு ஆயில், காரத்துக்கு ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கப் சைஸ் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அரை கப் சைஸுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாமே நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரைங் பேன் வச்சு ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயில் போடும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது கடலை பருப்பு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தெடுத்துக்கலாம். கடலையெல்லாம் வறுக்கும்போது நீங்கள் அடுப்பு வந்து ரொம்ப மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான் வித்தியாசம் இருக்குது. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம கடலையை. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாய் சேர்த்தானா உங்களுக்கு காரம் தெரியாது, கலர் தான் இருக்கும். நான் நார்மல் மிளகாய் தான் எடுத்திருக்கேன் ஒரு 6. அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுக்கணும் அவசியம் கிடையாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்து ஒன்று நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு புளியும் இப்போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ chutney க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு இது சூடு ஆற வச்ச பிறகு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, கடலை எல்லாமே இப்போ சூடு ஆறி இருக்குது. நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஹீட் ஆகும்போது கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இது மட்டுமே சேர்த்து நம்ம குயிக்காக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி chutney யில் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து இன்னும் நல்லா மணமாக இருக்குங்க. இந்த தாளிப்பு வந்து நம்ம அரைச்சி வச்சா தக்காளி chutney சேர்த்துக்கலாம். சூப்பர் Tasty யான Kadalai chutney ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷன் இந்த Kadalai chutney. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்ஸ் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.